சுள்ளாம்பட்டியைச் சேர்ந்த தளபதி ரவி பாண்டியன் தென் சென்னை தெற்கு மாவட்ட பாசறை செயலாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்,
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க சுள்ளாம்பட்டி மண்ணுதா எங்க ஊரு.
கை தட்டுங்கள்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா, திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார், காளையில் சிறந்த காளை,
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஜெகநாதப்பட்டி துரைசாமி சேர்வை ஆறுமுக மருதிப்பட்டி கவியரசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப சேலம் சிறுகுடி நாடு ஏ ஏ கே குழு இணைந்த செல்வங்க மருத்துவ பரிசோதனைக்காக சேலம் சிறுகுடி நாடு ஏ ஏ கே இணைந்த செல்வங்க மருத்துவ பரிசோதனைக்கு வாங்க. கௌரிப்பட்டி கேபிஎஸ் கேபி லிங்கேசம்பலம் மாட்ட வாடிவாசத்தை கொண்டு வாங்க. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உங்களது கர ஓசை
உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நத்தம் பொய்யாம்பட்டி வி எம் கே ஆயத்தம்பட்டி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, வெல்வது யார், காளையும் சிறந்த காளை,
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா, சீட்டி அடியுங்க, வெல்வது யார், காளையும் சிறந்த காளை,
ஒன்பது வீரர்களா? கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் தூக்குக்கேரி மாம் தூக்குக்கேரி முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பொய்யாம்பட்டி வி எம் கே ஆயத்தம்பட்டி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கடுத்து ஆடவிருக்கும் சேரும் சிறுகுடி நாடு ஏஏகே குழு இணைந்த செல்வங்கள் போங்கப்பா. நீங்க மெடிக்கல் செக்கப் என்ன போகாம இருக்கீங்களே? கௌரிப்பட்டி கேபி லிங்கேஷ் அம்பலம் அவர்களை ரெண்டு பேரும் போங்க, லேட் பண்ணிடக்கூடாது. லேட் பண்ணி யாரு முதல்ல வர்றாங்களோ அவங்களை வெற்றின்னு அறிவிச்சிருவோம். சரியா? நீங்க என்ன மெடிக்கல் செக்கப்பே போகாம இருக்கீங்க.
தம்பி, மாடு வந்தா மாடு வெற்றி, வீரர் வந்தா வீரர் வெற்றி. அதனால யாரா இருந்தாலும் முன்னாடி அட்வான்ஸ் அறிவிச்சாச்சுன்னா வாடிவாசல் வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
அறிவு மிக்க காலையா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை காளையா,
ஒன்பது தங்கங்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நத்தம் பொய்யாம்பட்டி வி எம் கே ஆயத்தம்பட்டி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களும் சிறந்த வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு.